அண்ணாமலை சொல்கிறாரு பிஜேபியில் நல்லவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட். அப்போ மற்ற கட்சியில் இல்லையா? இது எப்படி பார்க்குற?
இது தம்பியோட நம்பிக்கை. அதை அவர் நம்பிக்கையை ஏன் நம்ம கெடுக்கணும்?
முஸ்லீமுக்கு எதிர்க்க அந்த வாக்கப்பு மசோதாவை நேற்று நிறைவேற்றிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவங்க அதை தானே செய்வாங்க, வேற என்ன செய்வாங்க? இந்த நாட்டில் வந்து பிஜேபியின் அரசியல் கொள்கை என்பது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சிந்திப்பது செயல்படுவது தவிர வேற ஏதாவது பொலிட்டிக்கல் பாலிசி இருக்கா?
திமுக வந்து வயது போனதா சொல்லியிருக்காங்க.
இருக்கா? அரசியல் கொள்கை இருக்கா? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், இதை தவிர வேற ஏதாவது இருக்கா? ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை விட்டுட்டாங்க. ஏன்னா அங்கே ராமருக்கு அயோத்தி கோயில் கட்டி முடித்தவன், அயோத்தியில் கோயில் கட்டி முடித்தவன்னா அந்த பிரச்சனை முற்று பெற்றுட்டது. அயோத்தியில் போட்டியிடும்போது அகிலேஷ் யாதவ் தாழ்த்தப்பட்ட ஒருவரை நிறுத்தி பொது தொகுதியில் நிறுத்தி தோக்கடிச்சிட்டாரு. அங்கேயே அவருக்கு செல்வாக்கு இழந்துருச்சு. அதோட அது இப்போ ஜெய் ஸ்ரீராம் யாரும் பேசுறது இல்லை, ஜெய் ஜெகநாத் தான், பூரி ஜெகநாத் தான் இப்போ. அப்போ அது அவங்களுக்கு அதுதான் கொள்கை, அதை நோக்கித்தான் நகருவாங்க. எது சரி? அப்போ என்ன இப்போ வக்பு இடத்தை எடுக்கிறதுக்கு என்ன அவசியம்? 12 பேரில் 8 பேர் வேற இஸ்லாமியர் தவிர்த்து வேற ஆள்களை போடலாம்ங்கிற அவசியம் எதுக்கு வருது? இவ்வளவு காலம் இருந்த அந்த முறையில் இப்போ உங்கள் நாட்டுக்கு நடந்த தீமை என்ன? வக்பு இடம் உங்களுது இல்லை. இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது அந்த சமயத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட பெருமக்கள் ஏக இறைவன் அல்லாவினுடைய திருப்பெயரால் நற்காரியங்கள் செய்வதற்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட இடங்கள் அது. இப்போ கூட மயிலாப்பூரில் இருக்க தப்பக்கொலை வந்து ஆற்காடு நவாப் கொடுத்த இடத்துல தான் வெட்டப்பட்டிருக்கு. அதை மூடி விட்டுருவீங்களா கேட்குறேன். நாம் இதே நாட்டின் முதன்மை அமைச்சர் மாண்புமிகு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அரபு நாட்டில் போய் இந்து கோயிலை திறந்து வச்சு பெருமையாக பேசிட்டு வந்தாரா இல்லையா? நீங்கள் இருக்கா இல்லையா சொல்லுங்க. திறந்து வச்சு பேசிட்டு வந்தார்ல. எல்லா நாடுகள்லையும் சீக்கிய கோயில்கள் இருக்குது, இந்து கோயில்கள் இருக்குது. அப்போ எல்லாரும் அந்த வழிபாட்டை அனுமதிக்கிறான், இது பண்ணுறான். மதம் என்பது இங்கே இந்த நாட்டின் குடிமக்களின் உரிமை உணர்வு, அதை தாண்டியது. அவன் விருப்பம், அவன் வழிபாடு என்பதும் உணவு என்பதும் உடை என்பதும் அவனுடைய கல்வி தேர்வு என்பதும் அவனுடைய மொழி தேர்வு என்பதும் அவனவன் உரிமை. இதை கட்டாயமாக இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுங்கிறது வந்து இது சர்வாதிகாரமும் இல்லை, கொடுங்கோன்மை. அந்த போக்கை ஆட்சியாளர்கள் கைவிடணும், மாற்றிக்கொள்ளணும். இது நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல. அது இதே தான் நீங்கள் முத்தலாக் தடை சட்டத்தில் கொண்டு வந்தீங்க. நபிகள் நாயகம் தந்தருளிய ஷரீர் சட்டத்தில் தான் பெண்களுக்கு அதிக உரிமை இருக்குது, முன்னுரிமை இருக்குது. நம்ம படித்து பார்த்தா நீங்கள் யாராக இருந்தாலும் ஏற்பீர்கள். அவ்வளவு பெண்களுக்கான முன்னுரிமை, பெண்களுக்கான பாதுகாப்பு அந்த சட்டத்தில் தான் இருக்குது. அதை தகர்த்து அதை இது பண்ணணும். நாங்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு ஏதோ எல்லாம் செய்கிறோன்ட்டு இப்போ இந்து பெண்களுக்கெல்லாம் பெற்றுக் கொடுத்துட்டீங்களா?
அதை வச்சு தான் அரசியல். இஸ்லாமிய மக்கள் மீது ஒரு வெறுப்புணர்வை அது ஏற்படுத்தும் போது இந்து மக்கள் அதுக்கு எதிராக ஒரு மதத்தை பின்பற்றி இருக்கிற வெகுவான மக்களின் வாக்கை தன் பக்கம் ஈர்ப்பதற்கு, குவிப்பதற்கு அது பயன்படுது. அது அவ்வப்போது தேர்தல்கள் வரும்போதெல்லாம் இந்த மாதிரியான வேலை திட்டங்கள் நிறைவேற்றப்படுது. அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இது நீங்கள் பாருங்கள், வக்பு வாரியத்தில் அங்கே அதில் இருக்கிற இடங்கள்லாம் பிரச்சனை. அதையெல்லாம் இவங்க எடுத்துட்ட பிறகு நாட்டில் வறுமையோ ஏழ்மையோ பசியோ வேலையின்மையோ ஒன்றும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, எல்லாம் ஒளிஞ்சிரும் பாருங்க. நீங்கள்
தவெக தலைவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு நடைமுறைக்கு வந்திருக்கு. எளிய மக்களோட உங்களை மாதிரி சந்திக்கிறத தவிர்க்கிறான்னு நினைக்கிறீங்களா? அவர் எப்படி?
அப்படி சொல்ல முடியாது. அது அவருக்கு தேவைப்படுது, தம்பிக்கு கேட்டு பெற்றிருக்கிறாரு. எனக்கு தேவைப்படல. ஏன் நான் நினைப்பேன், நான் தான் என் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்புன்னு. எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு நினைப்பேன். எனக்கு என் மக்கள் தான். நான் வந்து யாரோட போகிறேன், யாரை போய் சந்திக்கிறேன்னு நான் நினைப்பேன். நான் என் ஆத்தால போய் அண்ணன் தம்பி, சின்ன தமக்க பெரிய தமக்க மாமச்சினை சொந்தக்காரனை தான் சந்திக்கிறேன். மக்கள் அரசியல் அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இராணுவ அரசியலுக்கு என்ன தேவை? மக்கள் அரசியலில் வந்து ஒரு தோலில் கை போடுங்கன்னும்பான், அன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டா அப்படிம்பான், அண்ணன் ஒரு முத்தம் கொடுத்துக்கிட்டாம்பான், ஒரு அண்ணன் ஒரே ஒரு தடவை தன்படம் எடுத்துக்கிறேன்பான். அவனுக்காக தானே வேலை செய்ய வந்திருக்கோம். அப்போ மண்ணை வெல்லணும்னா மக்களின் மனத்தை வெல்லணும். அது
பாஜக மாநில தலைவரோட பதவி நிலைப்பாடு எந்த மாதிரி இருக்கு?
அவங்க கட்சி, அவங்க கட்சியின் தலைமை முடிவெடுக்கும். எல்லாத்துலேயும் போய் கருத்து சொல்லணும்னு அண்ணன்ட்ட கேட்டுருக்கக்கூடாது. அது அவங்க கட்சி, அவங்க கட்சியினுடைய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுபடி அவங்க இயங்குவாங்க. அதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்காங்க அவங்க.